لبيك اللهم لبيك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் சிறப்புமிக்க ஒரு மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்தில் அல்லாஹு தஆலா ஹஜ் என்கின்ற கடமையை நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். அதே போல் அல்லாஹுடைய தூதர் உதுஹியா என்கின்ற ஒரு வணக்கத்தையும், அதாவது அறுத்து பலியிடல் என்கின்ற ஒரு வணக்கத்தையும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். இந்த வணக்கத்தை பற்றிய ஒரு சில சட்டங்களை நாம் தெரிந்திருப்பது கட்டாயமாக இருக்கிறது. ஆரம்பமாக எப்படி இந்த வணக்கம் அல்லாஹுடைய தூதர் நமக்கு எதற்காக இதை நமக்கு கற்றுத்தந்தார்கள், எப்படி இது நமக்கு ஒரு வணக்கமாக மாறியது என்கின்ற வரலாற்றை நாம் பார்க்கும்போது, நாம் அறிந்ததா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட ஆண்டுகளாக பிள்ளை இல்லாமல் இருந்தது. அவர்களுடைய முதல் மனைவியின் மூலமாக நீண்ட ஆண்டுகளாக அவர் தூதருக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. அல்லாஹு தாலா அவர்களுடைய இரண்டாவது மனைவியின் மூலமாக நீண்ட வருடங்களுக்கு பிறகு அல்லாஹ் அந்த தூதருடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவின் காரணத்தால், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான ஒரு பிள்ளையை தருவாயாக என்கின்ற அவருடைய துவாவின் காரணத்தால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிள்ளையாக கொடுத்ததாக அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான். இப்படி அல்லாஹு தாலா நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பிள்ளையை கொடுத்திருக்க, அதற்கு பிறகு அவர்கள் மக்காவில் கொண்டு போய் விட்டு வந்த அந்த செய்திகள் எல்லாம் நாம் அறிந்ததே. இந்த வணக்கம் நமக்கு கடமையாகுகின்ற அந்த இடம் எங்கு என்று பார்த்தால், இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அன்னை ஹாஜர் அவர்களையும் சென்று மக்காவில் விட்டு வந்த பிறகு ஒரு சில நாட்களுக்கு பிறகு, ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அல்லாஹு தாலா மீண்டும் அவர்களுக்கு செய்தி அறிவிக்கின்றான். என்னவென்றால், இந்த மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளையை நீங்கள் அறுத்து அல்லாஹுக்காக பலியிடுங்கள் என்று அல்லாஹு தாலா அவர்களுக்கு வகி அறிவிக்கின்றான். அதன் மூலமாக அல்லாஹுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அவர்களை விட்டு சென்ற அந்த இடத்திற்கு வருகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட்டிச் செல்கிறார்கள். அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா இந்த மாதிரி எனக்கு செய்தி அறிவித்துள்ளான், உங்களை அறுத்து பலியிடுவதாக என்று கூறுகின்றார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தில் எந்த பதிலும் சொல்லவில்லை. என்னுடைய தந்தையே, அல்லாஹு தாலா உங்களுக்கு என்ன கட்டளையிட்டானோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று கூறுகிறார்கள். அப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முற்படும் போது அல்லாஹு தாலா அதற்கு மாற்றமாக ஒரு ஆட்டை இறக்கி அதை குர்பான் கொடுப்பதற்காக இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா காட்டி கொடுக்கின்றான். அதன் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாகத்தை நினைவு கூறும் முகமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த ஒரு வணக்கத்தை இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை நாம் உணர முடிகிறது. யார் யாரெல்லாம் இந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கு சக்தியுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
لبيك اللهم لبيك.